காலை மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் கிராம இளைஞர்கள் சார்பாக நொண்டிச்சாமி கோயில் காலை. அந்த காலை அடங்கி பரிசுத்தை வெற்றி தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் கிராம இளைஞர்கள் சார்பாக நொண்டிச்சாமி கோயில் காலை. அந்த காலை எப்படி முடிந்து பரிசு தொகை வென்று தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு இளைஞர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தம்பி தம்பி ஒன்னும் அவசரம் இல்லை, இதுதான் நம்ம விளையாடுங்க தம்பி. பரிசு தொகை பெறுவதற்கு வவ்வால் தோட்டம் கிராம இளைஞர்கள் சார்பாக நொண்டிச்சாமி கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, வவ்வால் தோட்டம் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டியை சேர்ந்த ரெக் மோகன் அவரது அறிமுக காலை. அந்த காலை அடக்குவதற்கு தாதங்குளத்தை சேர்ந்த செல்லச்சாமி சேர்வை நினைவாக கட்டையின்பட்டியை சேர்ந்த வளையன் கருப்பஞ்சாமி குழு வீரர்கள் உடனடியாக மைதானத்துக்குள் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு வவ்வால் தோட்டம் கிராம நொண்டிச்சாமி கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் நொண்டிச்சாமி கோயில் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி முடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கவுல்பட்டியை சேர்ந்த மதுரை மாவட்டம் நொண்டி வவ்வால் தோட்டம் இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, நொண்டிச்சாமி குழு வீரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, வவ்வால் தோட்டம் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் நொண்டிச்சாமி கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அதே மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு தம்பி வாழை வெட்ட சுண்டி இழுக்க கூடாது, வாழை சவண்டி இழுத்துக்கலாம், வெட்டி சுண்டி இழுக்க கூடாது.
பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே வவ்வால் தோட்டம் கிராம இளைஞர்கள் சார்பாக நொண்டிச்சாமி கோயில் காலை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே ஒன்னா நம்பர் வாழ வெட்டாதையா. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டத்தைச் சேர்ந்த கிராம இளைஞர்கள் சார்பாக நொண்டிச்சாமி கோயில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வவ்வால் தோட்டம் நொண்டிச்சாமி கோயில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.